மகா சிவராத்திரி என்பது சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான விரதமாகும். இதன் பின்னணியில் பல சுவாரஸ்யமான புராண கதைகள் உள்ளன. 1. பிரம்மா விஷ்ணுவின் ஆணவம், லிங்கோத்பவர் கதை. சிவராத்திரியின் முதன்மையான கதை இதுதான். ஒருமுறை பிரம்மாவிற்கும் விஷ்ணுவிற்கும் இடையில் யார் பெரியவர் என்ற போட்டி ஏற்பட்டது. ஜோதி பிழம்பு. இந்த போட்டியை தீர்க்க சிவபெருமான் ஒரு மிகப்பெரிய நெருப்பு தூணாக ஜோதி அவர்கள் முன் தோன்றினார். யார் எனது அடியையும் பாதம் முடியையும் தலை காண்கிறாரோ அவரே பெரியவர் என்று ஒரு நிபந்தனை விதித்தார். தேடல். விஷ்ணு வராக பன்றி அவதாரம் எடுத்து பூமியை தோண்டி அடியை தேடிச் சென்றார். பிரம்மா அன்ன பறவையாக மாறி முடியை தேடி மேலே பறந்தார். உண்மை, பல ஆண்டுகள் தேடியும் இருவராலும் நுனியை காண முடியவில்லை. விஷ்ணு தனது தோல்வியை ஒப்புக்கொண்டார். ஆனால் பிரம்மா தாழம்பூவிடம் பொய் சாட்சி சொல்லச் சொல்லி தான் முடியைக் கண்டதாக பொய் உரைத்தார். சிவ தரிசனம். சிவபெருமான் கோபமுற்று உண்மையை வெளிப்படுத்தினார். பிரம்மாவுக்கு பூமியில் தனியே கோயில் இருக்காது என்றும் சிவ பூஜையில் தாழம்பூ சேராது என்றும் சாபமிட்டார். முக்கியத்துவம். சிவபெருமான் லிங்க வடிவில் ஆவிர்பவித்த அந்த நள்ளிரவு நேரமே சிவராத்திரி என்று கொண்டாடப்படுகிறது. 2. ஆலகால விஷம் உண்ட நீலகண்டன். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்தபோது முதலில் வெளிப்பட்டது அமுதம் அல்ல, ஆலகால விஷம். உலகை காக்க அந்த கொடிய விஷம் உலகையே அழிக்கும் சக்தி கொண்டது. அதைக் கண்டு அஞ்சிய அனைவரும் சிவனிடம் முறையிட்டனர். விஷத்தை அருந்துதல். கருணையே உருவான சிவன் அந்த விஷத்தை தானே அருந்தினார். அது அவர் வயிற்றுக்குள் சென்றால் உள்ளிருக்கும் உயிர்கள் அழியும் என்பதால் பார்வதி தேவி சிவனின் கழுத்தை பிடித்து விஷத்தை அங்கேயே நிறுத்தினார். விழிப்பு நிலை. விஷத்தின் வேதனையால் சிவன் மயங்காமல் இருக்கவும் உலகம் அமைதியடையவும் தேவர்கள் அன்று இரவு முழுவதும் பாடல்கள் பாடி சிவனை வழிபட்டனர். முக்கியத்துவம். விஷத்தை சிவன் கழுத்தில் நிறுத்தியதால் அவர் நீலகண்டன் ஆனார். அந்த இரவு முழுவதும் விழித்திருந்து அவரை வழிபட்ட நினைவாகவே நாம் சிவராத்திரி அன்று கண் விழிக்கிறோம். 3. வேடன் மற்றும் வில்வ மரம். சிவராத்திரி மகிமை. தெரிந்தோ தெரியாமலோ சிவராத்திரி அன்று செய்யும் வழிபாடு கூட மோட்சத்தை தரும் என்பதற்கு இந்த கதை ஒரு சான்று. காட்டில் வேடன். ஒரு வேடன் காட்டில் வேட்டையாடச் சென்று வழிதவறி விட்டான். புலிக்கு அஞ்சி ஒரு மரத்தின் மேல் ஏறிக்கொண்டான். அது ஒரு வில்வ மரம். தூக்கத்தை தவிர்க்க, தூக்கத்தில் கீழே விழுந்துவிடக்கூடாது என்பதற்காக அவன் மரத்தின் இலைகளை ஒவ்வொன்றாக பறித்து கீழே போட்டுக் கொண்டிருந்தான். தெரியாமல் செய்த பூஜை. அந்த மரத்தின் அடியில் ஒரு சிவலிங்கம் இருந்தது. அவன் பறித்து போட்ட இலைகள் அனைத்தும் அந்த லிங்கத்தின் மீது விழுந்தன. மேலும் அன்று சிவராத்திரி தினம். மோட்சம். விடிந்ததும் சிவபெருமான் அவனுக்கு காட்சி தந்து மோட்சம் அளித்தார். எந்த விரதமும் அறியாமல் தற்செயலாக சிவராத்திரி அன்று வில்வ இலைகளால் பூஜித்ததற்கே இவ்வளவு பெரிய பலன் கிடைத்தது என்பது இதன் சிறப்பு. சிவராத்திரி விரதத்தின் பலன்கள். மனதில் இருக்கும் தீய எண்ணங்கள் நீங்கி அமைதி கிடைக்கும். ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மும்மலங்கள் அழியும். மரணத்திற்கு பின் பிறப்பில்லா பெருவாழ்வு மோட்சம் கிடைக்கும். நீங்கள் செய்ய வேண்டியவை. அன்று முழுவதும் உணவின்றி விரதம் இருப்பது சிறப்பு. 4 கால பூஜைகளிலும் மாலை 6 முதல் காலை 6 வரை கலந்து கொள்வது.
ஓம் நமச்சிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதுவது. இந்த கதைகளை நீங்கள் ஒரு சிறிய சொற்பொழிவாகவோ அல்லது சிவராத்திரி அன்று வீட்டில் உள்ளவர்களுக்கு கதையாகவோ சொல்லலாம்.